ஒரு பர்ஃபெக்டான சீரக சம்பா மட்டன் பிரியாணியும் தலைக்கறி சால்னாவும் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் பிரியாணியும் தலைக்கறி சால்னாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டனை க்ளீன் பண்ணக்குள்ளே மட்டனில் உள்ள முடியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணாதீங்க, ஒரு தடவை மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மட்டனோட டேஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு மாறிடும். இப்போ நம்ம வந்து மட்டன் பிரியாணிக்கு உண்டான அந்த மட்டனை வந்துட்டு நம்ம பெசரி வச்சுக்கலாம். நான் அதுக்கு ஒரு ரெண்டு பெரிய கரண்டி வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். மட்டன் கொஞ்சம் சாஃப்டாக வரணுங்கிறதுக்காக தயிர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள், காரம். இந்த மட்டன் பிரியாணியில் செய்யக்கூடிய சிக்கனோ மட்டனோ உள்ளார பார்த்தீங்கன்னாக்கா எந்த டேஸ்ட்டுமே இல்லாமல் இருக்கும். நம்ம இந்த மாதிரி மேக்னேட் பண்ணி செய்யக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும் மட்டனில். நல்லா இந்த உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் ஏறி போய் நல்ல மட்டன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து முன்னாடியே இந்த மாதிரி பெசரி வைக்கிறோம். இதே மாதிரி வந்து நான் தலைக்கறியும் வந்துட்டு பெசரி எடுத்துக்க போகிறேன். இப்போ தலைக்கறியில் உள்ள மூளையை வந்து நான் முட்டை போட்டு பொரியல் பண்ண போகிறேன். அதனால் இந்த மூளையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த தலைக்கறியையும் வந்துட்டு நம்ம தயிர் சேர்த்து, உப்பு சேர்த்து, மஞ்சத்தூள் சேர்த்து இதையும் நம்ம வந்து நல்லா பெசரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெசரி நம்ம செய்யக்குள்ள அதனுடைய சால்னாவோட டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எப்போ மட்டன் சிக்கன் எடுத்தாலும் இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே வந்துட்டு நல்லா பெசரி வச்சுட்டு இந்த மசாலாலாம் கொஞ்சம் சேர்த்து பெசரி வச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அதோடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மட்டன் சிக்கன் செய்யக்குள்ளே இதை கண்டிப்பாக வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா நம்ம பெசரி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து மட்டன் பிரியாணி வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிரியாணி மசாலாவுக்கு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு தனியா, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம தனியாக வந்து கல்பாசி கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வறுத்து பொடி பண்ணிக்கலாம். ஆற வச்சு பொடி பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணி மசாலா ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி செய்யக்குள்ள அந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம தலப்பாக்கட்டி ஸ்டைலில் செய்ய போகிறதுனால இதை வந்து நம்ம விழுதாக அரைச்சி தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி வந்து பூண்டு, மூணு காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா, ஒரு சின்ன கைப்பிடி வந்து புதினா, கொஞ்சம் கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு பத்து முந்திரி சேர்த்துட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு தக்காளி வந்து நான் டேஸ்ட்டுக்கு வந்து சேர்த்துருக்கேன். புளிப்பு சுவைக்கு வந்து நம்ம லெமன் விட போகிறோம். இந்த பேஸ்ட்டை தான் நம்ம வந்து பிரியாணிக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பெரிய குக்கர் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மட்டன் எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான குக்கர் யூஸ் பண்ணிக்கோங்க. கல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன ரீஃபைண்ட் ஆயில் வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கல்லெண்ணெய் விட்டால் பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். நம்ம விழுதாக அரைச்சி சேர்க்கக்குள்ளே நம்ம சாதாரணமாக பிரியாணி செய்யக்குள்ளே எடுத்துக்கிற டைம் வந்துட்டு இந்த சீரக சம்பாவில் செய்யக்கூடிய இந்த தலப்பாக்கட்டி ஸ்டைலில் செய்யக்கூடிய இந்த பிரியாணி வந்து டைம் எடுத்துக்காது. ஏன்னா அது வதங்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். நம்ம விழுதாக சேர்க்கறதுனால ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு செஞ்சிடலாம். டைம் வந்து நமக்கு குயிக்காகவும் நம்ம செஞ்சிட முடியும், டேஸ்ட்டாகவும் செஞ்ச முடியும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த நம்ம எடுத்து நம்ம ஆற வச்சுருந்த அந்த பொடி மசாலா பொடியும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சாந்துக்கு ஏற்ற மாதிரியான உப்பு சேர்த்துக்கோங்க. அரிசிக்கு நம்ம வந்து சேர்க்க போகிறோம் உப்பு, அதுக்கு அதுக்கேற்ற உப்பு மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். ஏற்கனவே நம்ம மட்டனில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ரைஸு இந்த சாந்துக்கு ஏற்ற வந்து உப்பு தான் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஈஸியாகவே உங்களுக்கு வந்து அந்த நல்லா பச்சை வாசனைலாம் போய் உங்களுக்கு எண்ணெய் வந்து அடி பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா பிரிஞ்சு வரும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பெசரி வச்சுருக்க இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு ப ஒரு கிளற கிளறி விட்டுட்டு சும்மா சாதாரணமாக வந்து குக்கரோட மூடியை போட்டு லிட்டெல்லாம் எதுவும் போடாமல் இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மட்டன் வந்து கொஞ்சம் வேக விடணும். பிரியாணி வந்து சொதப்பல் இல்லாமல் வர்றதுக்கு முக்கியமான காரணம் இதனுடைய இதில் சேர்க்கக்கூடிய தண்ணியோட ரேஷியோ தான். இதுதான் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த தண்ணியோட ரேஷியோவை நம்ம கரெக்டாக சேர்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு பிரியாணி வந்து சொதப்பல் இல்லாமல் பொல பொலன்னு உதிரி உதிரியாக சூப்பராக உங்களுக்கு வரும். கொஞ்சமாக வந்துட்டு புதினா மல்லி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி குக்கரோட மூடியை போட்டு லிட்டு எதுவும் போடாதீங்க. சும்மா ஜஸ்ட்டு நம்ம ஒரு மூடிலாம் போட்டு மூடி வைப்போம்ல, அதேமாதிரி குக்கரோட மூடியை போட்டு நம்ம மூடி மட்டனை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லா வந்து ஒரு ஹாஃப் குக் ஆகிடுச்சு உங்களுக்கு. மட்டன் வந்து நல்லா வெந்து அதில் இருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து ஒரு ஹாஃப் குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து நாலு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து கவனமாக கேளுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணிங்கிறது நார்மல். இப்போ நாலு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் வந்து தண்ணி. ரெண்டு டம்ளரை குறைச்சிக்கிட்டு ஆறு டம்ளர் தண்ணி தான் நீங்கள் விடணும். இதை எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணுறீங்க? இப்போ நாலு டம்ளர் நீங்கள் வச்சுருக்கீங்க, இப்போ நாங்கள் மூணு டம்ளர் வச்சுக்கிட்டோன்னா நாங்கள் எப்படி மெஷர் பண்ணுறது, இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்கள் கேட்பீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணியை குறைச்சிக்கணும். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு டபுள் ஆக்கி அதுலேருந்து அரை டம்ளர் குறைச்சிக்க போகிறோம். இப்போ மூணு டம்ளர் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஆறு டம்ளர் வந்து தண்ணி வைக்கணும். ஆறு டம்ளருக்கு இப்போ மூணு டம்ளரில் அரை அரை டம்ளர்னால் ஒன்றரை டம்ளர். இப்போ ஆறு டம்ளரில் ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துருங்க, நாலரை டம்ளர் தண்ணி வச்சா போதும். இதுதான் பிரியாணிக்கு உண்டான மெஷர்மெண்ட்டு. நீங்கள் வந்து படியில் அரிசி எடுத்துக்கிட்டாலும் சரி, டம்ளரில் அரிசி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் என்ன மெஷர்மெண்ட்டில் மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதோட அளவு வந்து இதுதான். இந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல் மட்டன் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்து மூடி போட்டு மூடிடுங்க. மூடி போட்டு மூடி இந்த மாதிரி வந்து அரிசி நல்லா வெந்து தண்ணி வந்து வற்றி வந்துடணும். உங்களுக்கு வற்றி வந்ததுக்கப்புறம் தான் தம்மில் போடணும். அடிலாம் எதுவுமே பிடிக்காது. இந்த ஸ்டேஜில் வந்து நெய் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நெய்யை வந்து முன்னாடியே சேர்க்காதீங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நெய் சேருங்க. ஏன் அப்படின்னா கடைசி அரிசி வரைக்கும் உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் வரணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் நெய் சேர்க்கணும். முன்கூட்டியே வந்து நெய் சேர்க்கக்கூடாது. நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாகவும் உங்களுக்கு கடைசி அரிசி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக பொல பொலன்னு இருக்கும். ஸோ இதுதான் தண்ணியோட ரேஷியோ. ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு, ரெண்டு டம்ளர் அரிசினா நாலு டம்ளர் தண்ணி.
நாலு டம்ளர் தண்ணியில் ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணியை குறைச்சிக்கோங்க. ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திங்கனாக்கா ரெண்டு அரை ஒன்று, ஒரு டம்ளர். அப்போ நாலு டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து கம்மி பண்ணிக்கணும். இதுதான் ரேஷியோ. நீங்கள் என்ன கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம், எதை வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தம்மில் போட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா மூடியை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். இப்போயும் வந்து நீங்கள் விசில்லாம் நம்ம விசில் வைக்க போகிறதில்ல, தம்மில் தான் போட போகிறோம். ஆனால் லிட்டை மட்டும் நல்லா டைட்டாக வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம குக்கருக்கு விசில் போடக்குள்ளே நம்ம எப்படி க்ளோஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மேலே விசில் மட்டும் நம்ம போட வேணாம். இதை அஞ்சு நிமிஷம் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் நீங்கள் என்ன மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ செஞ்சாலும் தம்மில் வைக்கக்கூடிய டைமிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் இருபது நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. இதுதான் பிரியாணிக்கு உண்டான தம்மில் வைக்கக்கூடிய மெஷர்மெண்ட். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் கழித்து தான் நீங்கள் வந்து தம்மை வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போ வந்து நம்ம தலைக்கறி செஞ்சுக்கலாம். தலைக்கறியோட அந்த சால்னா எப்படி செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு சின்ன குக்கரில், ஏன்னா குக்கரில் தான் வச்சு வேக வைக்க போகிறோம், அதனால் இதுக்கு தேவையான சைஸ் ஒரு குக்கர் நான் எடுத்திருக்கேன். இதில் பட்டை வகையெல்லாம் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு மூணு வந்து பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவை சேர்த்து இந்த சால்னா சேர்க்கல நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக புதினா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு நாலு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். ஒரு மூளைக்கு வந்து நாலு தக்காளி மெஷர்மெண்ட்டு, நல்லா ஒரு பெரிய கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். இந்த தான் வந்து ஒரு தலைக்கறி செய்யறதுக்கான மெஷர்மெண்ட்டு. இப்போ நாலு தக்காளி நல்லா வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் நாலு தக்காளியை வந்து கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தக்காளி போட்டு நல்லா ஒரு கிளற கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கனாக்கா தக்காளி வந்து ஸ்மாஷ் ஆகி அதில் உள்ள தண்ணியெலாம் விடும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கனாக்கா உங்களுக்கு குக்கரில் வந்து அடி பிடிக்காது. சின்ன சின்ன நுணுக்கங்களை நம்ம வந்து சமையலில் பயன்படுத்தணுன்னாக்கா, கவனித்து செஞ்சோம்னாக்கா நம்ம செய்யக்கூடிய எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக வரும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கனாக்கா, ஏன்னா தக்காளியில் ஈரம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சீக்கிரமாகவும் உங்களுக்கு பச்சை வாசனை போக வதங்கி வரும். அதே நேரத்தில் வந்து அடியும் பிடிக்காது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏன்னா நம்ம கிரேவி வைக்க போகிறதுனால நல்லா வந்துட்டு உங்களுக்கு குழைவாக வந்து உங்களுக்கு வெந்து வரணும். அதனால் மூடி போட்டுருங்க, சிம்மில் வச்சுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் தக்காளிலாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. எப்போவும் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா, சிம்மில் வச்சு மூடி போட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லா குழைவாக வெந்து வெந்துடும், அடியும் பிடிக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து பெசரி வச்சுருக்கக்கூடிய அந்த மூளைக்கறியை சேர்த்துக்கலாம். நான் மூளைக்கறிக்கு உண்டான அந்த மூளைக்கு தேவையான ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு தான் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு எந்த விதமான கரம் மசாலாவோ எதுவுமே நம்ம சேர்க்கல. இது வந்து ஒரு அந்த கரம் மசாலா சேர்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஸ்மெல் பிடிச்சதுன்னா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரை மூடி தேங்காவில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு. இதுதான் நம்ம வீட்டில் ஹோம்மேடாக அரைக்கக்கூடிய மசாலா. கொஞ்சமாக வந்து முந்திரி இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து நல்லா கொதிக்கக்கூடிய அந்த சால்னா கூட இதை வந்து சேர்த்துருங்க. சூப்பரான செம்ம டேஸ்டியான ஒரு சால்னாவோட சால்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த மசாலா வாசனை இல்லாமல் மசாலா எரிப்பும் இல்லாமலும் இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஒரு கலரை கலரி விட்டுட்டு குக்கரோட மூடியை நல்லா டைட்டாக போட்டு ஒரு பத்து விசில் விட்டுக்கோங்க. பொங்கிலாம் வெளியில் வராது. எப்பயும் நம்ம மட்டன் வேக வச்சோம்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சு மட்டனை வேக வைப்போம். அப்போ வந்து வெளியில் வந்து அந்த தண்ணிலாம் வரும். ஆனால் இது மாதிரி நீங்கள் குழம்பா வச்சுட்டு நீங்கள் விசில் விடக்குள்ளே கொஞ்சம் கூட ஒரு பிட்டு கூட உங்களுக்கு வெளியில் வராது. நல்லா ஒரு பத்து விசில் வந்து விட்டுக்கோங்க. தலைக்கறி கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய மட்டனை விட இது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு பத்து விசில், ஏழு விசில்லேருந்து ஒரு பத்து விசில் விட்டு எடுத்திங்கனாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தம்மில் வச்ச பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. தலைக்கறி வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து தம்மில் வச்ச பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு ஒரு மாதிரி சாந்தாக இல்லாமல், சில பிரியாணிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சாந்து சாந்தாக இருக்கும், ஒரு மாதிரி ஒட்டி ஒட்டிக்கிட்டு உங்களுக்கு இருக்கும், உதிரி உதிரியாக இருக்காது. இந்த தண்ணியோட அளவும் நம்ம சேர்க்கக்கூடிய மசாலாவும் பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா அந்த பிரியாணி வந்து செம்ம சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மெத்தடில் வந்து சீரக சம்பாவில் வந்து தலப்பாக்கட்டி பிரியாணி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் உள்ள மட்டன்னா ரொம்ப சூப்பராக அவ்வளோ அருமையாக வெந்திருந்தது. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம வேக வச்சா தலைக்கறியும் வந்துட்டு ரெடியாக இருக்கும். ஏன்னா பத்து விசில் விட்டாச்சு. பத்து விசில் விட்டுட்டு இப்போ நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான அந்த தலைக்கறி சால்னாவும் வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் தலைக்கறி வந்து இந்த தலைக்கறி சால்னா வந்துட்டு நீங்கள் அந்த பிரியாணி கூடயே தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இல்லை இட்லி தோசை, காலையில் வந்துட்டு டிஃபனுக்கு இட்லி, இல்லை நைட்டுக்கு தோசைக்கு இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். குழம்பு சாதத்துக்கும் வந்து செம்ம சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்காக இந்த வீடியோ வந்து ரொம்ப எஃபர்ட் எடுத்து போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பிரியாணி தலைக்கறியையும் இந்த சீரக சம்பா பிரியாணியையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். Thank you.